சிக்கலில் திமுக. தமிழகத்துல பாராளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் செம ஸ்பீடா போய்கிட்டு இருக்கு. எதிர்கட்சியை சேர்ந்த அட்டூழியங்களை திரைவிலக்கி காட்டி அசிங்கப்படுத்தி அதுல ஆதாயம் தேட முயல்றது தான் தற்போதைய ட்ரெண்டா இருக்கு. அந்த வகையில திமுகவின் காஸ்ட்லி வேட்பாளர் ஜெகத் ரட்சகனுக்கு எதிராக ஒரு ரகசியத்தை அம்பலப்படுத்தி இருக்காங்க. அதனால அவரது வெற்றிக்கு உலை வைக்கும் வகையில பிரச்சாரத்தை கொண்டு சென்று கொண்டுள்ளது அதிமுக. அது என்ன விவகாரம்னா, அரசியல் பார்வையாளர்கள் ஸ்ரீலங்காவின் ஹம்பந்தோட்டா ஹார்பருக்கு அருகே சுமார் இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை அமைக்கப்படுதான். இதுல கிட்டத்தட்ட பாதி பணத்தை, அதாவது பதிமூன்றாயிரம் கோடியை Silver Park International Private Limited அப்படிங்கிற நிறுவனம் முதலீடு செய்ய இருக்குதான். இந்த சர்வதேச நிறுவனத்தின் இயக்குநர்களாக இருப்பவர்கள் ஜெகத் ரட்சகனின் மனைவி அனுசுயா மற்றும் மகன் சந்தீப், மகள் ஸ்ரீனிஷா ஆகியோர். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல துவங்கப்பட்ட இந்த நிறுவனத்துல சில மாதங்கள் டைரக்டரா இருந்த ஜெகத் ரட்சகன் அதன் பின் அதிலிருந்து தான் விலகிட்டு பொறுப்பை தன்னோட குடும்பத்தினரிடம் கொடுத்திருக்காரு அப்படின்னு கம்பெனியின் ஆவணங்கள் துல்லியமா சொல்லுதான். இலங்கையில இந்த முதலீடு விஷயமா அவங்க எங்கே பறந்து வந்ததையும் ஆவணமா எடுத்துள்ளது ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஒரு ஸ்பை ஏஜென்சி. இந்த நிலையில கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது அபிடவிட்டில் தனது சொத்து மதிப்பா சுமார் எழுபத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு தான் கணக்கு காட்டியிருந்தாராம் ஜெகத் ரட்சகன். ஆனா இப்போ இப்படி ஒரு மெகா பணம் எங்கிருந்து அவருக்கு வந்தது அப்படிங்கிற கேள்வியும் கிளப்பி இருக்கிறாங்க ஆளுங்கட்சி. மேற்படி சர்வதேச கம்பெனி ஜெகத் உடையதுதான் அப்படிங்கிறதையும் ஆவணங்களோட அவங்க நிரூபிக்கிறாங்களாம். இலங்கையில இறுதிப்போர் நடந்து லட்சக்கணக்கான தமிழர்கள் இறந்தபோது ராஜபக்சே அரசுக்கு இந்தியாவை ஆண்ட காங்கிரஸ் அரசு ஆயுத உதவிகள் செஞ்சது. அந்த கூட்டணியில இருந்தபடி மாநிலத்தை ஆண்ட திமுக தடுக்கல அப்படிங்கிற விமர்சனமும் இப்போத வரைக்கும் இருக்கு. இந்த தேர்தலில் திமுக மற்றும் காங்கிரஸ் மீண்டும் கூட்டணி வச்சுள்ள நிலையில ஈழத்தை அழித்த பாவிகள் அப்படின்னு எதிர்கட்சியினர் வைக்கும் விமர்சனத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி ஜெகத் ரட்சகனின் பிசினஸ் விவரங்கள் இருக்கின்றன அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. தேர்தல் நேரத்துல இந்த விவகாரத்தை போட்டோ மற்றும் வீடியோ வடிவில் விளக்கி திமுக கூட்டணிக்கு பெரும் நெருக்கடியை கொடுக்க திட்டமும் இருக்கு அதிமுக மற்றும் பாஜக கிட்ட. ஜெகத் ரட்சகன் இப்படி எக்கச்சக்கமா சிக்கி இருப்பதோட அவரால் கட்சியின் வெற்றிக்கு பிரச்சனை உருவாகி உள்ளதாகவும் நினைக்கிறாராம் ஸ்டாலின். அதனால திமுகவுக்கு ஒரு புது சிக்கல் முளைச்சிருக்கு. இந்த சிக்கல்ல இருந்து திமுகவை எப்படி வெளிக்கொண்டு வரலாம், ஜெகத் ரட்சகன் மீதான களங்கத்தை எப்படி துடைக்கலாம் அப்படின்னு திமுகவுல முக்கியமான விவாதம் நடந்துகிட்டு இருக்கான்.